பித்தி.
என்னம்மா, சொல்லுமா.
இந்தா இட்லி சாப்பிடு. எவ்வளவு நேரம் ஆகுது?
இட்லியா? இன்னைக்கும் இட்லியா?
ஏன்?
இதை விட்டா உனக்கு வேற எதுவும் பண்ண தெரியாதாம்மா?
எது? இதை விட்டா எனக்கு வேற எதுவும் பண்ண தெரியாதா? உங்களுக்கு சமைக்கிறதுக்கும் பாத்திரம் தேய்க்கிறதுக்கும் இதுக்கு தான் நான் இருக்கேன்னு நினைச்சுங்கிறீங்களா? ஆ? இதை விட நான் என்ன வேலை பாக்குறேன்னு காட்டுறேன் வாங்க உங்களுக்கு. உங்களுக்கு சமைக்கிறது தான் இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு தான் இருக்கேன். ஆனாலும் நான் சைட்ல எந்த வேலையும் பார்த்துருக்கேன் பாரு. இதெல்லாம் என்னன்னு தெரியுதா?
என்னது இது?
என்னது இது?
அவார்டு.
என்ன அவார்டு?
LIC award.
இதெல்லாம் யார் வாங்குனது?
யாரு?
நானு. சைட்ல இந்த பிஸ்னஸும் நான் பார்த்துட்டு இருக்கேன். தெரியுதா? எல்லா ஹவுஸ் ஒய்ஃபும் வீட்டில் சும்மா இருக்கணும்னு யாரும் நினைக்கிறதே கிடையாது. ஏதாவது வேலை செஞ்சு வீட்டுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆமா, அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. பாரு, தெரியுதா? அம்மா ஏதோ சமைக்கிறா, சும்மா ஏதோ நம்மளுக்கு ஏதோ வேலை செஞ்சுங்கிறான்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் நாங்கள் வாங்கின அவார்டு.
எங்க அக்கா இட்லி கொடுத்தா உனக்கு அவ்வளோ கொழுப்பாயிடுச்சு. ஆ? இட்லி வேற எதுனா டிஷ், இட்லி உனக்கு அவ்வளோ இதுவா இருக்கா? எவ்வளோ ஹெல்த்தியா கொடுத்துட்டு இருக்காங்க. ஆ? இந்த வேலையும் செய்யறாங்க.
நீ என்னம்மா பண்ற? நீ வீட்டுல தானம்மா இருக்க.
யார், நான் வீட்டுல சும்மா இருக்கனா?
எது? வீட்டுல சும்மா இருக்காங்களா? ஆ? உங்க அம்மா எவ்வளவு துணி தைக்கிறாங்கன்னு தெரியுமா? பிளவுஸ் எவ்வளவு டிசைனா தைச்சு கொடுக்குறாங்கன்னு தெரியுமா? ஃபேமிலிக்கே அம்மா தான் பிளவுஸ் தைச்சு கொடுக்குறது, சுடிதார் தைச்சு கொடுக்குறது. தெரிஞ்சுக்குங்க. இப்பதான் சொன்னேன், எந்த ஹவுஸ் ஒய்ஃபும் சும்மா
சும்மா இருக்காங்க, சும்மா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதுல வேற விதவிதமா.